தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். அகசுத்தம். அகசுத்தம்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? சுத்தம்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், டெய்லி குளிக்கிறோம், நான் சுத்தமாக இருக்கேன், நான் நல்ல உடை உடுத்துறேன், வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறேன், பாத்திரங்கள் நல்லா தேய்க்கிறேன், நான் எல்லா இடத்தையுமே நீட்டாக வச்சுக்கிறேன், அதுதான் சுத்தம். அதுவும் சுத்தம் தான். ஆனால் அகசுத்தம் என்பது மிக முக்கியம். நீ வந்து வெளியில் எல்லாத்துலேயும் சுத்தமாக இருக்கீங்க, ஆனால் உள்ளுக்குள்ள நீங்கள் எப்படி இருக்கீங்க, இதை நம்ம செக் பண்ணிக்கணும். அதற்கு மூன்று விஷயங்கள் என்னன்னு கேட்டால், தொடர்ந்து தியானம் செய்ய வேண்டும், பிறகு நன்றி உணர்வுடன் இருக்க வேண்டும். ஏன்னா தியானம் கத்துக்கிட்டாச்சு நம்ம. அப்ப அந்த ஒரு நாள் தவறாமல் நாம் தியானம் செய்தோமானால் நம்மளுடைய அக சுத்தம், யாரையும் புண்படுத்தாமல் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். இன்னொன்று நன்றி உணர்வுன்னா நம்ம கிராட்டிடியூடு மிக மிக முக்கியமானது. நம்மளுடைய தாய் தந்தையருக்கு, நம்மளுடைய சுவாசத்திற்கு, நம்மளுடைய இயற்கைக்கு எத்தனையோ விஷயங்கள் நமக்கு ஒரு சிறு உதவி யாராவது செய்தால் கூட அவர்களிடம் அத்தனை பேரிடம் நன்றி உணர்வு என்று இருக்கும்பொழுது நம்மளுடைய ஆற்றல் மிக மிக அதிகமாக இருக்கும். இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டால், நம்மளுடைய எண்ணம் வந்து தீய எண்ணமாக இருக்கும் பொழுது அகசுத்தம் என்பது இருக்காது. எண்ணம் அதிக அபூர்வ எண்ணங்களாக, நேர்மறை எண்ணங்களாக, நல்ல முறையில் நம்ம எண்ணங்கள் இருக்க வேண்டும். ஒரே ஒரு விஷயம் சின்னது யோசிச்சு பாருங்க. ஒரு நல்ல ஒரு பூ, ஒரு ரோஜா பூ இல்லைன்னா தாமரை பூ, ஏதாவது நல்ல மலர்ந்து அப்படி ஒரு நறுமணத்தோட இருக்கு அந்த பூ. ஆனா அது சேற்றில் விழுந்து விடுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த சேத்துல விழுந்த பூவை எடுத்து முகந்து பாருங்க, அந்த மலரின் வாசனை இருக்குமா, அந்த சேற்றின் நாற்றம் இருக்குமா? அப்ப என்ன ஆகுது, நல்ல நறுமணமுள்ள மலர் கொஞ்சம் நேரம் கழிச்சு சேத்துல விழுந்த உடனே நாற்றம் அடிக்கிறது. அதே போல்தான் நாம் நல்ல எண்ணங்களுடன் இருந்தால் நாம் ஆற்றல் மிக்கவர்களாக இருப்போம். நாம் தியானம் செய்யாமல், நன்றி உணர்வு இல்லாமல், தீய எண்ணங்களோடு இருந்தால் நாமும் சேற்றில் விழுந்த மலர் போல் இந்த இப்படிதான் இருப்போம். லலிதா சகஸ்ரநாமத்துல கூட சில அந்தர்முக சமாராத்தியா அப்படிம்பாங்க. உனக்குள்ள நீ பயணம் செய், உன்னை நீ புரிந்து கொள், உனக்குள்ள நீ சுத்தமா வைத்துக்கொள் அப்படின்னா வள்ளுவர் கூட என்ன சொல்லியிருக்காரு, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று அப்படின்னாரு. அந்த நன்றி உணர்வுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார். இத்தனை குணங்கள் வேண்டும் என்றால் அக சுத்தம் அப்படின்றது இருக்கணும் அப்படின்னு சொன்னா தொடர்ந்து தியானம் செய்வோம், தீய எண்ணங்கள் இல்லாமல் இருப்போம், அதன் பிறகு நன்றி உணர்வோடு இருப்போம். இப்படி இருக்கும் பொழுது நம் ஆன்ம வளர்ச்சி என்பது எங்கேயோ போகுங்க. அப்ப தொடர்ந்து தியானம் செய்வோம் எல்லாரும், சரியா? Thank you, நன்றி.